ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி நீண்ட நேரம் ஆனாலும் கெட்டிப்படாமல் ரொம்ப சாஃப்டான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான திருவாதிரை களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்த கப்பில் கோபுரம் மாதிரி குமிச்ச கால் கப் பாசி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை ஊற வைக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு கழுவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதன் பிறகு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கழுவுன அரிசி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். ஒரு த்ரீ மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு அரிசி பொரிஞ்சு வர வரைக்கும், அரிசி வந்து அப்படியே உப்பிக்கிட்டு வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்த பிறகு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு ரவா பக்குவத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. அது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அரிசி எடுத்து அதே கப்பால் ஆறு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் பச்சரிசிக்கு ஆறு கப் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அந்த களி பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் ஆனாலும் கெட்டிப்படாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசி எடுத்து அதே கப்பால் ரெண்டு கப் நுணுக்கிய வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இனிப்பு அதிகம் விரும்புகிறதா இருந்தால் ரெண்டரை கப் கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்ச பிறகு வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு ஃபில்டரால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். வெல்லத்தில் தூசிகள் இருக்கும், கட்டாயம் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு தான் நம்ம அரிசி பருப்பை நம்ம ஆட் பண்ணணும். கொதிச்சு வர நேரத்தில் அரிசி எடுத்த அதே கப்பால் கோபுரம் மாதிரி துருவிய தேங்காய் துருவல் ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியில் தேங்காய் துருவல் ஆட் பண்ண பிறகு நம்ம களி செய்கிறதுனால நீண்ட நேரம் ஆனாலும் அந்த களி கெட்டு போகாது. ரெண்டு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வர நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே வருவோம். ஒன்று ரெண்டு முடிச்ச மாதிரி இந்த மாவு இருந்தால் இது மாதிரி குழி கரண்டியில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த முடிச்சு, அதாவது கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு வரலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா களி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் அடியும் பிடிக்காது. களி வெந்துட்டு அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டு தொட்டு பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே விட்டாது. அதுதான் கரெக்டான பக்குவம். இது மாதிரி கொஞ்சம் தண்ணியை கையில் தொட்டு தொட்டுக்கிட்டு மாவு தொட்டு காமிக்கிற பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டயத்தில் நம்ம நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு ஆறு கப் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இந்த களி வந்து நீண்ட நேரம் ஆனாலும் கெட்டிப்படாது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.